அனைத்து Devotee Nation நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள், குரோதி வருஷத்துக்கு உண்டான guru peyarchi palangal மிதுன ராசி நண்பர்களுக்காக. வருஷா வருஷம் நடக்கக்கூடிய guru peyarchi இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிக்கு மேஷ ராசியில் லாபஸ்தானத்தில் கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து இந்த வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷராசியில் இருந்து கொண்டு உங்களுக்கு பல லாபத்தை கொடுத்த குரு குரு பகவான் இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. அதாவது ரிஷப ராசிக்கு வராரு. அங்கேருந்து அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களை வளப்படுத்துகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க, நல்லதே சொல்ல மாட்டேலா, செலவுன்னு சொல்லிட்டு இருக்கேன், எங்களுக்கு வருமானமே இல்லையே அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இரண்டாம் இடத்திற்கு லாபஸ்தானமான பன்னெண்டாம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் கடகராசி, கடகராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ப பதினொன்றாம் இடமான உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்துவார். பண வருமானத்தை ஏற்படுத்தி நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை, வீடு மனை மாற்றம், சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம், கார் வாங்கிறதுக்கு, டூ வீலர் வாங்கிறதுக்கு, இதெல்லாம் மா பண்ணுறதுக்கு உண்டான மாற்றம் செய்யறதுக்கு உண்டான செலவுகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக கடன் வாங்குவேன். எதுக்கு கடன் வாங்குவேன்னா இத்தனை நாள் வந்து உங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக கடன் வாங்கியிருப்பேன். ஏன்னா சாப்பாட்டு செலவுக்கே நீங்கள் கடன் வாங்கி தான் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை பலத்தின் மூலமாக வீடு வாங்கிறதுக்கோ இல்லை நிலம் வாங்கிறதுக்கோ இல்லை கார் வாங்கிறதுக்கோ டூ வீலர் வாங்கிறதுக்கோ கடன் வாங்கி செலவு பண்ணுவேன். அதே சமயம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரிகள் ஸ்தானம். ஒன்பதாம் இடத்திற்கு விரயஸ்தானமான எட்டாம் இடம், ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான எட்டாம் இடம். அதனால் உங்களுடைய எதிரிகளை வென்று அதன் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் மூலமாக வருமானத்தையும் வாழ்க்கை துணை மூலமாக வருமானத்தையும் தந்தைக்காக நல்ல செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குழந்தைகளுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டு. குழந்தைகள் மேல் படிப்புக்கு முயற்சி செய்வார்கள். இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் குடும்பத்தின் மூலமாக லாபம் ஏற்பட்டு அதனால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி லாபம்? குடும்பத்துக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. குடும்பத்துக்கு சொந்த வீடு வாங்கி அதில் குடிபோகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகமான ஆண்டாக இருக்கும். ஸோ உங்கள் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேல் படிப்புக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த ஆண்டு guru peyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து செலவு பண்ண வைப்பார் குரு பகவான். இதில் வந்து சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அங்கே ராகுவோடு இணையிறதுனால உங்களுக்கு பதவியில் மாற்றம் ஏற்படும். பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவா பெரியவாள்லாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் நட்பு கிரகம், உங்கள் ராசிநாதன் புதனுக்கு. அதில் சனி போகிற இடம் வந்து குருவோட வீடு, அதாவது ஸ்தானபலம் இல்லாத வீடு. அதனால் அந்த பத்தாம் இடத்தை கெடுக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு வளப்படுத்தி கொடுப்பார். பதவி மாற்றம் ஏற்படும், பதவி ஏற்றம் ஏற்படும். சிலருக்கு கடல் கடந்து போகிறது, சிலருக்கு இல்லை பலருக்கு. மிதுன ராசியில் பிறந்த பல குழந்தைகள் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருப்பா, இன்ஜினியரிங் முடிச்சிருப்பா, எம்பிஏ முடிச்சிருப்பா, எம்டெக் முடிச்சிருப்பா, பிடெக் முடிச்சிருப்பா. அவள்லாம் ஃபாரின் கிளம்பி போகிறதுக்கு உண்டான யோகமான ஆண்டாக இருக்கும். மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், படிக்கின்ற குழந்தைகள் அந்த மேல் படிப்பில் சேருவதற்குண்டான முயற்சியில் வெற்றி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் மேல் படிப்பின சாதனைகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. இந்த ராசியில், அதாவது மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு இடமாற்றத்தின் மூலமாக குடும்பத்தை விட்டு வெளியில் வந்து கொஞ்சம் வெளியூருக்கு போகிற மாதிரி இடமாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே வேலையில் இருக்கேன் சார், நாங்கள்லாம் வே வேலையில் சேர்ந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து இடமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஃபாரின் டூர்லாம் போகலாம், வெளியூருக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் டூர் போயிட்டு வரலாம். அதே சமயம் என்ஜாய்மெண்ட் டூரும் போயிட்டு வருவாள். ஸோ மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு டூர் அடிக்கிறதுக்கு உண்டான, டூரில் சுற்றுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் மட்டுமல்லாமல் முதிர் வயது தம்பதிகள், முதிர் தம்பதிகள் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவா, ஐம்பது வயசில் இருக்கிறவாளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கவா, அதாவது அவமானத்தை சந்தித்து கொண்டு இருப்பவர்கள். குடும்பத்தில் என்னதான் இப்போ வந்து முற்போக்காக எல்லாரும் சிந்தனை பண்ணினாலும் குடும்பத்தில் இருக்கிற வயசானவாள்லாம் இன்னுமா குழந்தை பிறக்கலன்ட்டு என்னமோ இவா தப்பு பண்ண மாதிரி கேட்பா. அந்த தப்பு குழந்தை, அந்த தப்பு வந்து நீங்கள் பண்ணின தப்பு கிடையாது, முன்னோர்கள் செய்த பாவம் தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. ஆனால் இந்த வருஷம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தருவார். ஏன்னா நாலாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தைகளை குழந்தை பெற்றுக்கொள்வதை நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக அணுகுவது நல்லது. மருத்துவ உதவியை கொண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழிலதிபர்கள், உழைப்பாளிகள், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டு மட்டுமல்லாமல் சுகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிலருக்கு உங்கள் மேனேஜ்மெண்ட்டே உங்களுக்கு இடத்த கொடுத்து வீடு கட்டி கொடுக்கலாம். சிலருக்கு உங்கள் மேனேஜ்மெண்ட்டே பணத்தை கொடுத்து நீ வீடு கட்டிக்கோன்னு சொல்லலாம். சிலருக்கு கட்டின வீட்டை வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்திர சொத்துக்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வியாபாரிகள் வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் முதலீடு செய்ததன் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதனால் உங்களுக்கு வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விவசாய நண்பர்களுக்கு பூமி தொடர்பான முதலீடுகள் செய்து, அதாவது பூமியை வாங்கிறதுக்காக செலவு பண்ணுறது, பூமியில் மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணுறதுக்காக செலவுகள் ஏற்படுறது. ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டு பூமி லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய மனிதர்களுக்கு கன்சல்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் கிடைக்கக்கூடிய வா ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. வழக்கறிஞர்கள் பார்த்திங்கன்னா பெரிய கம்பெனி உங்களை கூப்பிட்டு லீகல் அட்வைசராக அமர்த்தக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மீடியா தொழில் பண்ணக்கூடியவங்க, கலைத்துறை நண்பர்கள், இவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டு மட்டும் இல்லாமல் உலகம் சுற்றும் ஆண்டாக இருக்கும். கடல் பயணம் சந்தோஷத்தை தரும், வருமானத்தை தரும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சார், என்னால் நடக்க முடியல, மூட்டு வலியில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், என் குழந்தையிலும் என் பேரன் பிள்ளையெல்லாம் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறவா கூட இந்த வருஷம் பேரம்பேத்தியெல்லாம் வந்து உங்கள் கூட உக்காந்துண்டு உங்களை சந்தோஷமா சந்தோஷமாக்கி உங்களுக்கு நல்ல வள சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த ஆண்டு குரோதி வருஷத்துக்கு உண்டான குரு பெயர்ச்சியானது அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரகதியில் இருந்தார்னா வக்கர காலம் செப்டம்பர் எட்டுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அமோகமான காலமாக இருக்கும். ஆனால் இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய செப்டம்பர் நான் எட்டுக்கு முன்னாடியும் பிப்ரவரி நாலுக்கு அப்புறமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்? ஏற்கனவே நல்லது சொல்லியிருக்கேன், இருந்தாலும் என்ன நல்லது பண்ணணும் அப்படின்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு நீங்கள் புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு பண்ணணும். புதன்கிழமை தோறும் ஒவ்வொரு புதன்கிழமையும் வருஷம் முழுக்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரும், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வாரம். இந்த ஐம்பத்தி மூணு வாரத்துக்கும் ஐம்பத்தி மூணு புதன்கிழமை அன்றும் ஒவ்வொரு வாரமும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையோ அல்லது தாமரைப்பூ மாலையோ அல்லது ஏலக்காய் மாலையோ, இதை நீங்கள் ஏலக்காய்னா நீங்களே கோக்கணும், தாமரைப்பூனா நீங்களே கட்டணும், துளசி மாலைனா கட்டின துளசி மாலை இருந்தாலும் சரி, அதை சாற்றி வழிபடு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுறது மட்டுமல்லாமல் சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு அந்த உலகை காக்கும் பரம்பொருள் உங்களுக்கு துணையாக இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து குரோதி வருடத்திற்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி நண்பர்களுக்காக எப்பொழுது guru peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மே ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முப்பத்தி ஆறு வினாடிக்கு உங்கள் மகர ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
இதுவரைக்கும் கிடைக்காத யோகமான பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நாலாம் இடத்துல இருந்தாரே சார், அதனால் எங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கணுமே, வேலை கிடைச்சிருக்கணுமே, ஆனால் இதெல்லாமே எங்களுக்கு ஏதோ தடையை தானே கொடுத்துட்டு இருந்தது, பல பேர் வேலை இல்லாமல் சங்கடப்படுறோமே அப்படின்லாம் பல பேர் ஃபோன் பண்ணிலாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் இவங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயத்தை தடுத்ததே யாருன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தான். அதாவது சனி உங்களுடைய ராசிநாதன், நீங்களும் உங்களுடைய தாயாரும், இந்த ரெண்டு விஷயந்தான் உங்களுடைய சுகமும் தான் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இருந்தது. தாயார் எப்படி கெடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் தாயார் கெடுக்க மாட்டாங்க. அவங்களுக்காக நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு அவங்கள பாதுகாக்கணுங்கிறதுக்காக பார்த்துக்கணுங்கிறதுக்காக நீங்கள் செயல்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் எத்தனை நாள் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் குரு பகவான் உங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்க போகிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. இதன் மூலமாக இந்த மூன்று இடங்களும் பரிமளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்கள் தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் விலகி தந்தை மூலமாகவே மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராசிக்கு குரு பார்வை இருந்ததுனால கடந்த ஏழு வருஷமாக உங்ககிட்ட இருந்த ஏதோ ஒரு அந்த அசமஞ்ச கலை போகி உங்களுக்கு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய சிந்தனா சக்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. ஐந்தாம் இடம் எதிரியோட வீடாச்சு, அவருக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் எதிரியோட வீட்டுக்கு போனாலும் அவர் அந்த இடத்துல பலம் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் யோகத்தை ஏற்படுத்துவார். எப்படின்னா எதிரி வீட்டில் போயிட்டு பலம் இல்லாமல் இருக்கிறதுனால அவர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கெடுக்க வேண்டிய அந்த வியாபாரத்தை கெடுக்காமல் வியாபாரத்தை அதிகப்படுத்தி கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு செல்வாக்கை அதிகப்படுத்துவார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். மேல் படிப்புக்கு முயற்சித்து கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இழந்த வேலையை மீட்டு மீட்டெடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துங்கிறது வந்து உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சார், இரண்டாம் இடத்துல சனி, விரய சனி, இரண்டாம் இடத்து குடும்ப ச பாத சனி இருக்கே சார் அப்படின்னா அந்த பாத சனி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்கும் தான் கெடுதலை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இப்போவே உங்களுக்கு கெடுதல் குறைய ஆரம்பிச்சிருக்கும். அக்டோபருக்கு அப்புறம் அதனுடைய வீரியம் குறைந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போனால், உபஜயஸ்தானத்துக்கு போனால் என்ன வெற்றியை கொடுக்கணுமோ அந்த வெற்றியை கொடுக்கறதுக்கு அவர் தயாராகிடுவார். அதன் மூலமாக உங்களுக்கு இந்த வருட கடைசியிலேருந்தே குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களும் இரண்டு யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால செல்வாக்கு அதிகரித்தல், குடும்பத்தில் மரியாதை உயர்தல், இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படுதல், இழந்த பதவியை கிடைப்பது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கும். அந்த அசோசியேஷனில் உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லையா, உங்கள் வீடு நான் ரிட்டையர் ஆகிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அந்த ஏரியாவுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கும், ஒரு கிளப்பு மாதிரி. அதில் ஒரு பொறுப்பை கொடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இது பதவினா வெளியில் மட்டும் இல்லை, குடும்பத்துலேயும். திருமணம் ஆகாமல் இருந்தால் பேச்சுலருங்கிற பதவியிலேருந்து குடும்பஸ்தங்கிற பதவி வரும். குடும்பஸ்தங்கிற பத பதவியிலேருந்து தந்தைங்கிற பதவி வரும். தந்தைங்கிற பதவியிலேருந்து மாப்பிள்ளை அல்லது ம மாமனாருங்கிற பதவி வரும். ஸோ உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இருக்கும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இளம் வயதினராக இருந்தால், மேல் வயசானவங்களாக இருந்தால் உங்களுக்கு குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் வம்ச விருத்திக்கும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் அபரிமிதமான வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு சொன்னது போல சுய தொழில் செய்பவர்களுக்கு தசமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி, அந்த துலாம் ராசி அதிபதியுடைய சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு போய் உக்காந்துருக்காரு. அதனால் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனி மூன்றாம் இடத்துக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் பெருகும். வியாபாரத்தில் ஏதாவது வழக்கு இருக்குது, இல்லை தொழிலில் வ உத்தியோகத்தில் வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது வந்து உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய, வளர்ச்சியை தரக்கூடிய, செலவுகளை குறைத்து வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால அமோகமான பலன்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம்? குடும்ப தலைவிகளுக்கு குழந்தை பாக்கியம், படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அறிவாற்றல் பெருகி படிப்பில் ஆர்வம் அது பெருகி கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும், இன்பிட்வீன் ஜாப்ஸ், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் அவளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து ஏழாம் இடத்துக்கு லாபஸ்தானம். அதனால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஸ்டேட்டஸ் உயர்றதுனால உங்களுடைய பெரு பெருமையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து உங்கள் குடும்பத்துக்கே சுபிக்ஷத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உடம்புல அசௌகரியம் இருக்குது, வியாதி இருக்குன்னா அதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்திற்கு விரயஸ்தானம், ருண ரோகஸ்தானத்திற்கு விரயஸ்தானத்தில் குரு பயிற்சியாக இருக்கார். அதனால் செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.
வயோதிகர்கள், வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களுக்கு ரிட்டையர் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தேன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து குரு உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது உங்களுடைய கால் பகுதியை பார்க்குறாரு, முட்டி பகுதிக்கு கீழே. இதனால் காலில் ஏதாவது வியாதி இருக்குது, கால் ஆணி இருக்குது, இல்லை காலில் வந்து எலு எலும்பு தேய்மானம் இருக்குது, அதனால் கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த கஷ்டமெல்லாம் போகிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால் உடல் உபாதைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த பேச்சை தொழிலாக கொண்ட மகர ராசி நண்பர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திலிருந்து சனி இந்த வருஷம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மூன்றாம் இடத்துல வார்த்தைகளால் வெற்றிகளை ஏற்படுத்தி வருமானத்தை ஏற்படுத்துவார். ஸோ மொத்தத்தில் இந்த மகர ராசியில் பிறந்தவாளுக்கு அனைவருக்குமே வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் பெருமையையும் மரியாதையையும் பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிராயச்சித்தம், ப பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தா உலகத்தை உய்விக்கு காக்கக்கூடிய அந்த பரம்பொருளான சிவபெருமானை வழிபடுவது மட்டுமே உங்களுக்கு உகந்த விஷயம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு சிவஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். வருஷத்தில் ஒரு தடவையாவது சிதம்பரம், திருவண்ணாமலை, இந்த மாதிரி ஏதாவது மல்லிகார்ஜுன கோயில், தேப்பெருமாநல்லூர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மா மகாலிங்கேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க. அந்த தரிசனத்தை பண்ணக்கூடிய இடத்துல அட்லீஸ்ட் ஒரு நைட் ஸ்டே பண்ணுங்க. உங்கள் மனசும் உடம்பும் புத்துணர்ச்சி அடையும். இதை அடிக்கடி பண்ணினா இன்னும் விசேஷம். அதே சமயம் உங்களுக்கு இதுவரை கிடைக்காத அனைத்து பாக்கியங்களையும் அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். தன்னுடைய தன் தன் மூலமாகவும் தன்னுடைய பாரியாளான பார்வதி தேவியின் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பாள். இது திண்ணம்.